Hi friends, good evening. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது 5 ரூபாய் நாணயம், வருஷம் 1995. கீழே வந்து ஸ்டார் மார்க் இருக்கும். அந்த மாதிரி ஸ்டார் மார்க் இருந்தால் ஹைதராபாத் மின்ட்டு என்று சொல்வார்கள். நல்ல கனமான coin, நல்ல தகடு, நிக்கல் தகடு, கனமான coin. இந்த மாதிரி காயின்லாம் உங்களிடம் இருந்தால், இது இப்போ வந்து யூஸ்டு கண்டிஷனில் தான் இருக்குது. இந்த மாதிரி coin உங்களிடம் இருந்தால் இதை எப்படி விற்பது என்றால், coinbazaar.com, olx.com, ebay.com, indiamart.com இந்த வெப்சைட்டில் நீங்கள் ஃப்ரீயாக ரெஜிஸ்டர் செய்து இந்த காயினை ஃபோட்டோ எடுத்து அப்லோடு செய்து அதில் நீங்கள் பதிவு பண்ணி வைத்தால் இந்த coin வாங்குபவர்கள் விலைக்கு போவதாக இருந்தால் வாங்குபவர்கள் உங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கி கொள்வார்கள். நீங்கள் அதில் ஃபோன் நம்பரை பதிவு செய்ய வேண்டும். அப்படி பதிவு செய்திருந்தால் இந்த நாணயம் கலெக்ட் பண்ணுபவர்கள் வேண்டுமென்றால் உங்களிடம் கால் செய்து வாங்கி கொள்வார்கள். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ARP coin சேனலை பார்க்கவும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.